ஓம் பவாய நம, ஓம் பவாய நம, ஓம் சர்வாய நம, ஓம் ருத்ராய நம, ஓம் பசுபதே நம, ஓம் உக்ராய நம, ஓம் மகாதேவாய நம, ஓம் பீமாய நம, ஓம் ஈசாய நம. அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பதிவுன்னு சொல்லலாங்க. இன்று வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், இல்லை சிறப்பான வெள்ளிக்கிழமைகளாக இருக்கட்டும், இல்லை ஆடி தையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளாக இருக்கட்டும், நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பூஜைக்கும் அலங்காரத்திற்கும் அபிஷேகத்திற்கும் படையலுக்கும் பஞ்சம் இருக்காதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் யாராக இருந்தாலுமே சரி, தெய்வத்தின் மீது ஒரு அற்புதமான ஈர்ப்பு இருக்கும். தெய்வ வழிபாட்டிற்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்மளுடைய நேரத்தை நம்ம செலவழிக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். நிச்சயமாக என்ன வேலை நிமித்தமாக நம்ம வந்து ரொம்ப எந்த ஒரு ஒரு 5 நிமிஷத்தை கூட நம்மளால் செயல்படுத்த முடியல அப்படின்னு இருந்தால் கூட கடவுளுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கணமாவது பார்த்தீங்கன்னா நம்மை அவரை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு தேவையானது நிச்சயமாக ஒரு நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லலாம். அந்த வகையில் குலதெய்வம் அப்படின்றவங்களை நம்ம நிச்சயமாக சொல்கிற யாராலுமே மறக்க முடியாத ஒரு தெய்வம்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. எப்படி இருந்தாலுமே சரி, குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த குலதெய்வ வழிபாடு மிகச் சிறப்பானதாக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். அந்த குலதெய்வத்தை வெள்ளிக்கிழமை, ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை, இன்றும் வெள்ளிக்கிழமை தான். இந்த பதிவை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மறந்துடாமல் செஞ்சுருங்க. நிச்சயமாக மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நடக்கும்னே சொல்லலாம். எப்பேற்பட்ட இன்னல்களாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கவலைகளும் முற்றிலுமாக இருந்த இடம் தெரியாமல் நொடிப்பொழுதில் காணாமல் போகும்னு சொல்லுவாங்க. நிறைய கடன் சேர்ந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா, கடன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உடனே இப்போ இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயத்தை உடனே செஞ்சுருங்க. அதாவது பொதுவாகவே குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக, அதுலேயும் அந்த குலதெய்வத்தை வெள்ளிக்கிழமையில் வழிபாடு செய்கிறது மகாபாக்கியம்னு சொல்லலாங்க. உங்கள் வீட்டு பெரியவங்க கிட்ட கேட்டு குலதெய்வம் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா, தெரியும் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்தை நாமம் சொல்லுவோம் இல்லையா, அவங்களுடைய பெயரை மட்டும் உச்சரித்து கொண்டே இருந்து வாழ்க்கையில் ஏற்றம் எனக்கு கிடைக்கணும் இறைவா அப்படின்னு சொல்லி வேண்டி வழிபாடு பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு தான் ஒரே வழின்னு சொல்லலாங்க. அந்த வழிபாட்டை நீங்கள் தவறாமல் செஞ்சுருங்க.
எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவங்கவுங்க குலதெய்வ வழிபாடு நீங்கள் நிச்சயமாக செய்யணும். குலதெய்வம் நம்ம இருக்கக்கூடிய இடத்துலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்காங்க அப்படின்னா 6 மாதத்திற்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, இல்லை வருஷத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. ஆடி மாதம் தை மாதத்தில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப நல்லது. நீங்கள் போகிறதா இருந்தால் இந்த 2 மாதத்தில் ஏதாவது ஒரு மாதம் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால அமாவாசை நாட்களாகவும் இல்லை பௌர்ணமி நாட்களும் பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. பெரியவங்க உங்கள் குலதெய்வம் யாருன்னு சொல்லி உங்களது அடுத்த சந்ததிகளுக்கு மறந்துடாமல் சொல்லிடுங்க. ஏன்னா அப்போ தான், அதாவது நீங்கள் சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அதனால் மறந்துடாமல் சொல்லிடுங்க. அடுத்தது ஒரு வெள்ளிக்கிழமை நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை நேரம்னு ஒரு நேரம் வரும். அது காலையில் இரவு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இந்த சுக்கிர ஓரை நேரம் இருக்குது. இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் நீங்கள் காலையில் மாலையிலன்னு சொல்லி எப்போ பூஜை பண்ணி இருந்தாலுமே இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்திற்கு முன்பு அமர்ந்து உங்களது தேவைகளை, உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை அப்படியே அமர்ந்து பொறுமையாக நிதானமாக கேட்டு சொல்லி பிரச்சனைகளை பற்றிய எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி வேண்டி அந்த ஒரு அழகாக நம்ம பேசிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பேச்சு வார்த்தையாக இறைவன்கிட்ட உங்களது தேவைகளை நீங்கள் மறந்துடாமல் சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை நேரம். அந்த சுக்கிர ஓரை நேரம்ன்றது இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும். அந்த நேரத்தை நீங்கள் தவிர்த்துட்டீங்க, அந்த நேரத்தில் உட்காந்து சொல்ல முடியல அப்படின்னா பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ சொல்லுங்கள். ஆனால் அந்த நேரம் ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லுவோம், அதனால தான். அதுக்கப்புறமா ஏதாவது இந்த கொட்டைப்பாக்குன்னு நம்ம சொல்லுவோம். அப்போது அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் பயன்படுத்திகிட்ருக்காங்க. இந்த கொட்டைப்பாக்கை வந்து ஒரு 2-3 கொட்டைப்பாக்கு எடுத்து அன்னைக்கு அதை உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களோட பிரார்த்தனைகளை இறைவன்கிட்ட சொல்லிவிட்டு அதை அப்படியே ஒரு சின்ன அழகான ஒரு கிண்ணம் மாதிரி எடுத்து அதில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எப்போ குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று அங்கே வழிபாடு மேற்கொள்கிறீங்களோ அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய உண்டியலில் இந்த கொட்டைப்பாக்கு போட்டுடுங்க. கொட்டைப்பாக்கு போடும் பொழுது ஒரு 11 ரூபாய் நாணயமும் சேர்த்து போட்டுட்டு எனது வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறி உங்களிடம் மடியேந்தி நான் கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன், என் குலதெய்வமாக இருந்து எனக்கு அருள் புரிக அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். எல்லா விஷயத்தையும் நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வழிபாடுகள் மேற்கொள்வது ரொம்ப கடினம் கிடையாது இல்லையா? கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதே நேரத்தில் இப்போ எனக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியாது, நான் எங்கே போகிறது என்ன செய்யறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன்.
அதாவது முடிஞ்சால் குலதெய்வத்தை கண்டறிய என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அதன் மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டு பெரியவங்கள்ட்ட கேளுங்க. அவங்க இல்லை அப்படின்னா அடுத்தது அவங்களுடைய சொந்தக்காரங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவங்கக்கிட்டலாம் போய் நீங்கள் பேசும்பொழுது குலதெய்வம் யாருன்னு ஓரளவுக்கு எளிமையாக உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ அப்படி முடிஞ்சால் கண்டுபிடிங்க. இல்லை என்னால் கண்டுபிடிக்க முடியல, ரொம்பவே என்னால் ரொம்ப நாளாக நான் தேடிட்டுருக்கேன், எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க, முருகன் இருக்கார். எல்லாவற்றுக்கும் பார்த்தீங்கன்னா ஈசன், அந்த ஈசனுக்கே குருவாக திகழ்ந்தவர் தான் முருகர்னு சொல்லுவாங்க. முருகரை மனதார உங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு முருகர் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று இப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் இந்த கொட்டைப்பாக்கு வாங்கி வைத்து வழிபாடு பண்ணி பாருங்கள். ஏன்னா குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு முருகரே துணைன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக முருகரோட வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய, நீங்கள் போயிட்டு வர தொலைவில் இருக்கக்கூடிய முருகருடைய ஆலயங்களுக்கு சென்றும் கூட பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டு முறையை ரொம்ப ரொம்ப எளிமையாக மேற்கொள்ளலாம். எனக்கு குலதெய்வம் தெரிந்தால்தான் நான் இதை செய்யணுமா, எனக்கு தெரியாது, நான் என்ன செய்யறது அப்படின்ற ஒரு மனக்கசப்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்காமல் முருகரை குலதெய்வமாக ஏற்று நீங்கள் மனதார குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்யும் பொழுது அப்படியே நடக்கும். அறுபடை வீடுகளில் எந்த வீட்டுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, குலதெய்வம் தெரியாதவர்களுக்காக திக்கற்றவருக்கு துணையாக நிற்கக்கூடிய முருகர் உங்களுக்கும் நிச்சயமாகவே துணை நிற்பார். எல்லாவற்றையும் வேண்டி வாழ்க்கையில் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறத காட்டிலும் மனசில் நிம்மதி, ஆரோக்கியம் இது இருந்தால் போதும், நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்ற அந்த ஒரு அற்புதமான ஒரு கூற்று இருக்குது பாருங்கள், அது நிதர்சனமான உண்மைன்னு சொல்லுவாங்க. குலதெய்வ வழிபாட்டை முடிஞ்ச அளவுக்கு மேற்கொண்டுடுங்க. வருடத்திற்கு ஒரு முறையோ இல்லை 2 முறையோ சென்று ஆலய தரிசனம் மேற்கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்துக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் செய்யுங்க. பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு செய்கிறத காட்டிலும் குலதெய்வம் பார்த்தீங்கன்னா ஒரு கூரை கூட இல்லாமல் இன்னும் நிறைய ஊர்களில் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அவங்களுக்கு போய் தான தர்மங்கள் செய்து அந்த கோவிலை வளம் பெற செய்ய நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களது வாழ்க்கை வளர்ந்து கொண்டே செல்லும். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.